மணி பன்னெண்டா?
ம்.
அம்மா எழுந்துமா.
என்னடி சும்மா இரு வரேன். இவ வேற சும்மா சும்மா தொல்லை கொடுத்துட்டே இருக்கிறா.
ஐயோ பேயி.
ஐயோ அம்மா குட்டிச்சாத்தான்.
யாத்தா நான் தாண்டி.
ஏண்டா நான் உனக்கு ஊர் ஊரா போய் உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணு பார்த்தா நீ எதுக்கும் ஓகே சொல்ல மாட்ட. நீயா ஒரு பொண்ணை பார்த்து இதுதான் பொண்ணுன்னு சொன்னா நான் ஓகேன்னு சொல்லணுமா?
பாப்பா இதுல என்ன பாப்பா ஈகோ?
ஈகோ போகலாம் ஒண்ணும் கிடையாது. அப்ப எனக்குன்னு என்ன உரிமை இருக்கு?
நீ பொண்ணை பார்த்தா தான் உனக்கு உரிமை இருக்கா? அப்படிலாம் எதுவும் கிடையாது. உனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருந்து நீ ஓகே சொன்னாதான் கல்யாணம்.
நான் ஓகேன்னு சொல்லனா ஏய் பிடிக்கலன்னா என்ன?
அப்பெல்லாம் சொல்லக்கூடாது. பிடிக்கலன்னா அந்த பொண்ணை போன்னு சொல்லிட வேண்டியதுதான்.
அப்போ போன்னு சொல்லு. எனக்கு அது சுத்தமா பிடிக்கல. மூஞ்சியும் முகரையும். நீ போற, இந்த காப்பிய குடுக்கற, குடிச்சு முடிஞ்சோடனே அவ எங்க இருக்காளோ கொண்டு போய் பத்திரமா விடு. என்ன பாக்குற? போ.
அடி அம்மா கொலுசு.
என்னங்க பெருசு?
நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வர்ற அன்னைக்கு வீட்டுல இருக்கிற வேலைக்காரங்களை எல்லாம் வெளியே அனுப்பி போடுவேன். அம்புட்டு வேலையை நீ தான் பாக்கணும். பாப்பியா?
நீங்க பாக்குறத விட ஒரு பங்கு மேலேயே நான் பாப்பனுங்க.
நான் ஆட்ட மாடாக்குவேண்டி.
இது சாக்கு.
நான் மாட்ட மனுஷனாக்குவேன்.
அடியே நான் அடுப்ப துடுப்பாக்குவேண்டி.
நான் துடுப்ப தூணாக்குவேன்.
இது டாப்பு.
அடியே நான் பேனை பெருச்சாலியாக்குவேன்.
நான் பெருச்சாலிய பெருமாளாக்குவேனுங்க.
என் ரெண்டு ரூபா கொடு நான் போறேன். என் ரெண்டு ரூபா கொடு நான் போறேன். என் ரெண்டு ரூபா கொடு நான் போறேன். என் ரெண்டு ரூபா
ரெண்டு ரூபா கொடுத்தா போயிருவியா? ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா. இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
காதல் தோல்வின்னு சரக்கடிக்காதீங்க. பொண்ணுங்க நிறைய இருக்கு, ஆனால் உங்களுக்கு லிவர் ஒன்று தான் இருக்கு.
நீ இல்லைன்னா நான் செத்து போயிருவேன்டி.
சாகு. உன்னை யார் சாக வேணான்னு சொல்றா? செத்து போயிரு, அப்பவாவது நான் நிம்மதியா இருப்பேன்.
நான் ஏன்டி சாகணும்? நீயும் உங்க குடும்பம் சேர்ந்து செத்து தொலைங்கடி.
ஹலோ, நீ பேசுறது கேக்கல.
என் கண்ணீர் பட்டு மியூட் விழுந்துருச்சு.
ஏய் இங்க பாரு, இப்ப சொல்றதுதான், எனக்கு ஒன்னும் பிடிக்கல, நீ எனக்கு வேணாம்.
ஏய் நீ என்னடி என்ன வேணான்னு சொல்றது? நான் சொல்றேன்டி, நீ எனக்கு வேணாண்டி வேணாண்டி வேணாண்டி. பெரிய உலக அழகி நினப்பு, டொக்கு ஜஸ்ட் இவ்வளவு சீனா போடுற. ஏதோ நீ ஆளா போனதுனால உன்னை சும்மா விடுறேன். இல்ல
இல்லனா என்னடா பண்ணுவ?
ஐயோ மியூட் போடல. ஏய் தெரியாம பேசுண்டி, தெரியாம பேசுண்டி, சாரி சாரி சாரி.
பக்கம் பக்கம் நோட்டம் விட்டு ஆளை தின்னும் பார்வைகளும் நேரில் கண்டு உண்மை.
சொல்ல நெஞ்சில் முட்டும் வார்த்தைகளும்.
அடி அம்மா கொலுசு.
என்னங்க பெருசு?
நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வர்ற அன்னைக்கு வீட்டுல இருக்கிற வேலைக்காரங்களை எல்லாம் வெளியே அனுப்பி போடுவேன். அம்புட்டு வேலையை நீ தான் பாக்கணும். பாப்பியா?
நீங்க பாக்குறத விட ஒரு பங்கு மேலேயே நான் பாப்பனுங்க.
நான் ஆட்டம் மாடாக்குவேண்டி.
இது சாக்கு.
நான் மாட்ட மனுஷனாக்குவேன்.
அடியே நான் அடுப்ப துடுப்பாக்குவேண்டி.
நான் துடுப்ப தூணாக்குவேன்.
இது டாப்பு.
அடியே நான் பேனை பெருச்சாலியாக்குவேன்.
நான் பெருச்சாலிய பெருமாளாக்குவேனுங்க.
ஹலோ
ஹலோ, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல, பேச்சுலர் தான். நீங்க யாரு?
ஆ, உன் பொண்டாட்டி. வீட்டுக்கு வா, அன்னைக்கு உனக்கு இருக்கு.
யோ இந்தா, எனக்கு சோறு போடுறதுக்காக ஒரு பத்து, என் கழுத்துல தாலி கட்ட பாவத்துக்காக ஒரு பத்து, உங்க ஆத்தாளுக்கு உனக்கு தண்ட சோத்துக்கு ஒரு பத்து.
அப்புறம்
இந்த பார், இனிமே இந்த அதிகாரம் பண்ற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். இப்ப நானும் வேலைக்கு போறேன். நான் ஒரு நாளைக்கு ஊட்ட பெருக்கணும்னா நீ ஒரு நாளைக்கு ஊட்ட பெருக்கு, நான் ஒரு நாளைக்கு சமையல் பண்ணனா நீ ஒரு நாளைக்கு சமையல் பண்ணு, நான் ஒரு நாளைக்கு துணியை துவைச்சேன்னா நீ ஒரு நாளைக்கு துணியை துவைக்கணும். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், என் விருப்பம் இல்லாம என்ன நீ தொடவே கூடாது.
என் பொண்ணு படிக்கிற காலேஜ்ல பஸ் டிரைவர். ஓ டிரைவரா?
ஓ டிரைவர் கிடையாது, பஸ் டிரைவர்.
இவ்வளவு பேர் அம்பி, நீ யாரு?
நான் கிளீனர். ஓ கிளீனர் கிடையாது, பஸ் கிளீனர்.
லவ் பண்ணலாமா வேணாமா, லவ் பண்ணலாமா வேணாமா?
உனக்கு இருக்க கடன் பிரச்சனைக்கு வாழலாமா சாவலாமான்னு பாடு, அதான் கரெக்டா இருக்கும்.
கடவுளே, ஒரு எட்டு கோடி இல்லனா பத்து கோடி கொடுங்க கடவுளே, நான் மேல வந்ததும் திருப்பி கொடுத்துடுறேன்.
காசு ரெடியா இருக்கு, மேல வந்து வாங்கிக்கோ.
குடிக்க மாட்டேன்னே, நீ என்ன பண்ணுவ?
ஏய், அடிச்சனா முப்பத்தி ரெண்டு பல்லு கழண்டு டம்ளர்ல விழுந்துரும். குரா.
உனக்கு இந்த உப்புமாவை தவிர வேற டிஃபனே செய்ய தெரியாதா?
ஏன் தெரியாது? இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, ஊத்தப்பம், வெண்பொங்கல், அடை, குழிப்பணியாரம், குழா புட்டு எல்லாம் செய்ய தெரியும். ஒவ்வொன்றிலையும் நாலஞ்சு வெரைட்டி தெரியும். இட்லியில மட்டும் baby idli, junior idli, senior idli, Khushbu idli, சேமியா இட்லி, ரவை இட்லி, லேட்டஸ்டா பிரபுதேவா இட்லி கூட தெரியும்.
பிரபுதேவா இட்லியா?
ஆ, கொஞ்சம் மைதா மாவு கலந்து செய்யறது. எப்படி வேணாலும் வளைக்கலாம். ஆனா நாலு நாளைக்கு ஒழுங்கா சாப்பிடுவீங்க, அஞ்சாவது நாள் அதுலயும் குறை தான் சொல்ல போறீங்க. குறை சொல்றதுக்கு.